வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். டிசம்பர் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு, டிசம்பர் பாஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. மாடு மூணு மாடு விற்பனை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது காலையில் டயம், இன்றைக்கி எடுத்த வீடியோ காலையில் டயந்த. இது உங்களுக்கு வயிற்றுல பார்த்தாவே கொஞ்சம் வயிற்றுல ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. நைட்டு வர தீனியெல்லாம் வச்ச தீனியெல்லாம் சுத்தமாக தின்று தண்ணி தீனியெல்லாம் குடிச்சிக்குது. கறவைக ஒரு ரெண்டு நாள் ஆகும் மின் பின் வர்றதுக்கு. உடனே நீங்கள் கொண்டு போனதையும் குண்டா வச்சு கறக்கிறதுக்கு இல்லை. அப்படி மாடுனா உங்களுக்கு அது கணக்காசு கொடுக்கணும். இதெல்லாம் மாட்டை பாருங்கள், நல்ல பெருவெட்டு ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை இருபத்தி ஏழாயிரம் தான். ஈத்து எத்தனை இருக்குன்னு கேட்கலாம். கண்டிப்பாக ஒரு மூணு ஈத்து இருக்குது. அதுக்காக ரொம்ப கெழுடு அப்படி கிடையாது. மூணு ஈத்து, சினையெல்லாம் உறுதியாக இல்லை. மாடு நல்லா திங்கி நல்லா குடிக்கி நல்லா கறக்கு. மாடு உடம்பு கட்டுருக்குதுங்க. மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் தான் இதோட விலை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அருமையாக கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். இது கறவை என்ன மோசமாக போனாலும் இந்த எட்டு லிட்டருக்கு விடாது. நீங்கள் பக்குவமான ஒன்று கொண்டு போய் நாளைக்கு குண்டா வச்சு நாலு லிட்டரு கறந்தால் கறக்காது. எதை மூணு போட்டு ஒரு மூணு மூன்றரை வரை அப்படியே கு இது ரெண்டாவது மாடு. உடனே நேற்று போட்ட காரி சட்டையா எதுன்னு கேட்காதீங்க. அந்த வீடியோ இதுக்கும் பாருங்கள், சும்மா தெரியும். நான் அந்த மாடெல்லாம் கொடுத்துட்டு மூணு மாடு ஒரு சென மாடு வாங்கியிருந்தாங்க. அந்த சென மாடு வேண்டாம்ட்டு அந்த மூணு மாடே ஒரு ஏற்றிட்டாங்க அவங்க. இது ரெண்டாவது மாடு. ஈத்து ரெண்டாம் நீத்த மாடு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சைனிங்கு எல்லாமே செனை இது உறுதி இல்லை. இது கறவை மூணு மூணு தாராளமாக வரும். மாடுக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் தான். திண்டுக்கல் மாவட்டத்தில் லாஸ்ட்டில் இருக்கிறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி ஏழாயிரம் கூட கொடுங்க. இந்த சாணி சப்பெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு காலையில் டைம். இருபத்தி ஏழாயிரம் கூட கொடுங்க. ஒரு காம்பில் இது என்ன வேணும்னா தமிழில் கொண தமிழில் ரெண்டாக பிரிஞ்சு விழுகு, அவ்வளோதான். அது வந்து ஒரு வேப்பம் குச்சி கீது போட்டு இழுத்தோம்னா அது குண்டா கூட விழுந்துக்கோன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. கறக்கையில் பார்த்தீங்கன்னா அகலமாக விழுகு. அப்போ ஒரு வேப்பங்குச்சி ஒரு நாலு நாளைக்கு அதில் சொருவு வேணும். கறந்துட்டு கறந்துட்டு சொரும்னா அது அப்படியே ஓட்ட தமிழ் சூப்பராக வந்துடும். இருபத்தி ஏழாயிரம் கொடுங்க. மாடு இருக்குது அந்த அளவுக்கு கெடேரி கோப்புத்த. அதிகபட்சம் நீங்கள் என்ன பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிச்சாலும் ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் வரும் மாடு. மாடு பக்குவம் பண்ணோம்னா நல்லா கறக்கு. நேற்று போட்ட மாட்டை விட இது நல்ல மாடுக்குது. ஒன்றுக்கு ஒன்று பார்க்க அப்படித்தான் எனக்கு இருக்குது. இந்த நேற்று போடுறத விட இன்றைக்கி நல்லது இன்றைக்கி நல்லதுன்னு அது அதுக்கு உண்டானது நீங்கள் கொடுக்குற காசுக்கு த உண்டானது தாராளமாக இருக்கும். இது ரெண்டாவது மாடு. மாடு வித்தாசினாலும் வித்தாசினாலும் எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சங்கடப்படாதீங்க. எல்லாமே வீடியோ போட்டுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் உடனே வரும். இது ஆறு பல்லு கிடையாது. ஒரு சைடு பல்லு விழுந்துருக்குது, ஒரு சைடு சிறுபல்லு இருக்குது. க மடி உள்ளே தெரியாத மாதிரி இருக்குதுங்க. ஆனால் குணம் சூப்பர் குணம், அருமையான தலை செவலை. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இருபத்தி ஐயாயிரம் தான். நான் விலைக்கு வாங்கினா விலைக்கு கொடுப்பேன். இருபத்தி ஐயாயிரம் அருமையான கிடேரி கண்ணுக்குட்டி காசு தான். ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். பால் இப்போ ஏதோ ஒரு ஒன்று ஒன்றரை அந்த மாதிரி வரும். பக்குவமான பணம் கூடு, கறவை கூடு, கண்டிப்பாக கறவை கூடுங்க. நான் நல்லா படுத்தடியே விலை போடல, கணக்காக போட்டுக்கிற, பார்த்து கேளுங்க. எந்த மாடு வேணுமோ தாராளமாக கொண்டு போ கொண்டு போய் நல்ல முறையாக கறங்க. ஒன்றும் தப்பு இல்லை. சின்ன தப்பு இருந்தால் கூட நான் சொல்லிடுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் காணாம். எல்லாமே பார்த்திங்கன்னா கொண்டு போய் கறங்க, கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறந்துக்கலாம். மாட்டோட மூணு விவரத்தையும் தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். ஒரு சில ஒரு நான் பழமைங்கிறதே இப்போ சொல்கிறதுக்கு இந்த மூணு மாட்டுலேயும் செனை உறுதியான செனை எதுவும் கிடையாது. ஏன்னா ரெண்டு மாதம் செக் பண்ணிக்கோங்க, அதுக்கெல்லாம் செனை இல்லை. இளஞ்செனையாக இருந்தால் நீங்கள் ரெண்டு மாதம் போய் பார்த்துக்குங்க. நிறையா பேர் சொல்லுவாங்க அப்படி, உங்கள் செனையிலேன்னு கொடுத்தீங்க வாங்கிட்டு போய் ரெண்டு மாதம் கறந்து செக் பண்ண செனை இருந்துச்சுன்னு அப்புறம் தான் சந்தோஷம். அதுக்கோசரம் நீங்கள் செனையினே கட் பண்ண கண்டு செனை இல்லாத மாட்டை வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் கறந்துக்கிட்டே இருப்பாங்க கம்முன்னு. ஒரு மாதம் போய் அப்போ என்னென்னா மாடு கறவே கை வச்சு பார்த்துட்டு அந்த பழமை சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. முதல் நம்ம என்ன மனநிலையோடு வாங்குறோமோ அதே மனநிலையோடு நம்ம மலைக்கு வேறு போகிறோம். ரெண்டு மூணு நாளில் ரெண்டு நாளில் போயிடுவேன் மலைக்கு. இப்போ நம்ம அங்கே போயிட்டு ஃபோன் எடுத்து வாங்கிட்டு புலம்பலிக்கிட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இருந்தால் ஃபோன் எடுக்க முடியாது. அப்போ மாடு கொடுத்து போட்டு ஃபோன் எடுக்க மாட்டியா அப்படிங்கிறது வேறு. வாங்கி பக்குவமான ஆளுங்க கொண்டு போய் பக்குவமாக கறந்து பொழைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. உங்களை ஏமாற்றி அப்படி நம்ம தொடர்ந்து வியாபாரம் செய்யறதுனால நான் பண்ண மாட்டேனுங்க. ஏதோ நம்ம நான் ஒரு பக்கம் ஏமாந்தாலும் உங்களுக்கு வாங்குற பக்கம் ஏமாந்து சொல்ல மாட்டேன். அதனால் நான் வாங்கிட்டு போகிறவ கொஞ்சம் புலம்பல் இல்லாமல் பார்த்து பக்குவமாக தாராளமாக கறந்துக்கிற மாதிரி மாடுக்கு தான் போட்டுருக்கிற விலை கம்மியில். இப்போ தான் போட்டீங்க அதுக்குள்ளே விற்றாச்சான்னு சில பேர் கேட்பாங்க. எனக்கெல்லாம் மனசார சொல்கிறேன், இந்த மூணு மாட்டு ஒன்று எந்த மாடு நான் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கலை. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நான் போட்டதையும் உடனுக்குடனே அவங்களுக்கு வீடியோ தகவல் போகையில் டக்குன்னு அவங்க பார்த்துட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்க, போட்டு கசக்கிட்டு கிடக்க மாட்டாங்க. ஏதாவது ஓரளவுக்கு வருதா அட்வான்ஸ் போடுவாங்க, மன நிம்மதியாக எடுப்பாங்க. மன நிம்மதியாக ஆட்டம் செய்யல அமைதி. நானும் பார்த்தீங்கன்னா கேட்ட காசுக்கே எதுவும் கொடுக்குறதில்ல. ஓட்ட வேலையிலேருந்து பெரிய லெவலாக பண்ண முடியாது. எனக்கு நார்மல் வந்தால் நான் கொடுத்துருவேன். அதுக்காக இப்போ நான் முதல்ல வீடியோ அப்படி போட்டிருந்தேன். எப்படின்னா கரெக்டான ரேட்டுக்கு போட்டு ஒரே ரேட்டாக அது பண்ணவே முடியல. அது கற்று கற்றுன்னு கற்றுனா கூட ஆகாது. ஒரே விலை தானுங்க அப்படின்னு சொன்னால் ஆகாது. அதனால நம்ம என்ன பண்ண முடியுமோ கம்மி பண்ணுற அளவுக்கு போட்டுக்கிற. பெருசாக பண்ணிங்கன்னா ஆகாது. என்னால் கொடுக்குற ரேட்டு வந்துச்சுன்னா பெரிய லெவல் பண்ண ஒரு ஆயிரம் அதிகபட்சம் அந்த மாதிரி அந்த கணக்கில் பண்ணாத்த நம்மளுக்கும் கட்டு. அந்த ரேட்டில் எல்லாம் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு போய் தாராளமாக கறங்க. நேரில் வர வேணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. மாடுகள் அதிகம் இருந்ததுன்னா தான் நீங்கள் வந்து பார்த்துறதுக்கு செட் ஆகுது. அதை சொல்கிறதுக்காக தான் தகவல் கூப்பிட்டேன். அந்த மூணு மாடில் எந்த மாடு வேணுனாலும் நீ காலையில் டைமே மா வீடியோ வந்துடு. எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஃபோன் எடுக்கிறதுக்கு அதான் இந்த கோயில் பஜனை அந்த மாதிரி போகிறதுனால ஃபோன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும் நைட்டு.
உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக கொண்டு வாங்க. ஒரு பூச்சி மாத்திரை இது போட்டு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா கண்டிப்பாக கறக்கும் மாடு. உங்களுக்கு தங்கம் பெற்ற மாடு தானே மூணும் போடுறேன். மூணையும் கொண்டு போய் இந்த செவலக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறே பழுத்தேன். ஒரு சைடு சிறுவல் இருக்குது, ஒரு சைடு விழுந்துருக்குது. அல்லெல்லாம் நல்ல முறையாக முளைக்கு கொண்டே தாராளம் பக்குவமாக வேணுங்கிறனால தொடர் கொண்டு நீங்கள் மாட்டு காசு இல்லாமல் வாடகை காசு துண்டாக தரணும். இல்லை உங்கள் வண்டியாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வண்டியை வச்சு எடுத்துக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஜாயிண்ட் வாடகை கிடைக்கிறதுங்கிறது இப்போ கொஞ்சம் டைட்லியாக தான். ஒரு கோட்டில் வாங்கி அட்வான்ஸ் வேணும்னா ஒரு கோட்டு வந்து சேர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிக்குது. நாலு நாள் ஒரு வாரம் ஆகி ஜாயிண்ட் கிடைக்காதெல்லாம் இருக்குது. அப்படி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பக்கமானா வாடகை கொடுத்து எடுங்க. அப்புறம் ரொம்ப இடக்காதுன்னா வரலாம். ஏன்னா ஏதோ ஜாயிண்ட் வாடகை ரெண்டு நாள் வெயிட் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை மூணு மாடுமே ஓர்ஸை வேணும் எங்களுக்கு ஒரே வாடகை கொடுத்தோம்னாலும் தாராளமாக கொண்டு போய் நீங்கள் மாவுக்கு தகுந்த பணியாரம் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்குகிற மாடு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ இருக்கும், கொண்டு போய் கறங்க.